அதை பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை படித்தாலும் மனசுல நிற்காது அஞ்சு தரம் ஆறு தரம் பத்து தரம் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டியிருக்கும் அதோட அது மறதி வந்து பிரச்சனை இருக்கும் சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து உங்களால பூரணமாக அதை வந்து நிற்க முடியாது இந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா புதிய வீடு மனை வாங்கணும்னு பார்த்தோம்னா ரொம்ப ஜாகிரதையா இருக்கும் அந்த காலகட்டத்தில் வாங்கும்பொழுது அஹ் பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தாயின் உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்துல பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் உடல் நலத்துல ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது தவறை நம்ப வேண்டாம் பார்ட்னர்ஷிப் தொழில நிச்சயமாக பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதோட பார்த்தலையான இது வெளிநாட்டு தந்தையின் உடல்நல சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் பிரச்சனை இருக்கும் அதுவும் இந்த அரசாங்கம் அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள் அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் எந்த ஒரு துறையிலையும் வந்து தலைமை தாங்கும் பொறுப்புல இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்த யாருக்கும் வார்த்தை கொடுத்துடாதீங்க அதாவது நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிவிடுவேன் வார்த்தை கொடுக்காதீங்க அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய சுகங்கள் கெடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பின்னடைவு இருக்கும் தாய் நூடல் நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்துல இந்த காலகட்டத்துல பார்க்கும்பொழுது பொழுது உங்களுக்கு மிகவும் ஏற்றம் இல்லாத காலமாகவே இருக்கும் நீங்க வந்து கொடுமுடி அதாவது ஈரோடு பக்கத்துல இருக்கக்கூடிய கொடுமுடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க வந்து எள்ளு தானம் பண்ணுமோ எள்ளில் மூலியமாக பண்ணக்கூடிய அந்த வெள்ளம் போட்டு எள்ளில் வந்து இது பண்ணுவாங்க எள்ளு எள்ளு சாதம் பண்ணுவாங்க எள்ளு வடை பண்ணுவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்துட்டு வர்றத மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சூரியனை கண்ட பணி போல இல்லாமலேயே போகும்